ஊறுகாயே இது ஊறுகாயே தோசைக்கு தொட்டுக்க ஊறுகாயே அவசர டிஃபனுக்கு ஆகும் தாயே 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 இது ஊறுகாயே பேப்பர் போல தோசை ஊற்றி நெய்யை லேசா காட்டி மொறு மொறு தோசைக்கு ஏற்றதோரு சைடிஸ்டே ஊறுகாயே ஆகும் தாயே. நாவில் எச்சில் ஊறும் தாயே வயிறு இன்னும் கேட்கும் தாயே வாலிப வயது இந்த சேயே இருப்பதை கொண்டு காலம் போட்டும் கலையை கற்று கொண்டேனே உங்கள் தாயுடன் தானே. தக்காளி பூண்டு ஊறுகாய் தோசைக்கு தொட்டுக்க நல்லா இருக்குமே. பசிக்கு சாப்பிட கற்றுக்கொள்ளணும் வாய் ருசிக்கும் சாப்பிட கற்றுக்கொள்ளணும் பாட்டியம்மா கற்று தந்த கலை இதுவே சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல வாழ கற்று கொண்ட பாடம் இதுவே.